ஹலோ welcome, நான் தான் உங்க Raja The Vlogger. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோக்கு வரேன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கூலி படத்துக்கு வந்திருக்கோம். 300 ரூபா செலவானாலும் எடுத்துட்டோம்.
நாங்கள் சினிமா பஃப், அதனால எப்பயுமே வந்து ஒரு படத்துனா ரொம்ப இதாக இருப்போம்.
நாம இப்போ படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்ல போறேன். இல்லை ரிவ்யூ இல்லை, படம் எப்படி இருக்குன்னு ரிவ்யூவில் சொல்ல போறேன். படம் பார்க்குறோம், லோக்கிக்காக பார்க்குறோம். லோக்கி என்னங்க லோக்கி, மோனிகா மோனிகா அவங்க தாங்க ஆட்டக்காரி, அவங்களுக்காக தாங்க படம் பார்க்க வந்தேன். நண்பர்களே, நாங்கள் கூலி படத்துக்கு வந்தோம், படம் லேட் ஆகுன்ட்டாங்க. அதான்
அதனால வந்து ஆழ்ந்த தியானத்துக்கு போறோம். தியானம் பண்ணுங்க, எந்த கவலையா இருந்தாலும் பறந்து ஓடிடும். இந்த தியானம் பண்றதுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் பார்க்க போகும். இது ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு, சாரி போய் இது ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு, சாரி. 10 மணிக்கு படம் சொன்னாங்க, படம் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு தான் போடுறாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கோயில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படியெல்லாம் இல்லைங்க, காலையிலேருந்து பிளாக் எடுக்கிறது, ஸ்பாய்லர் மேல ஸ்பாய்லர் பண்ணாங்க.
அதான் இனிமே
தலைவரே
வரமாட்டியா?
நான் கத்துறது கேட்கலையா? நாங்க தலைவர் ஃபேனே கிடையாது, நாங்க விஜய் ஃபேன். விஜய் ஃபேனா இருந்து இவ்வளோ படத்துக்கு
நாங்க லோக்கி ஃபேன், அதனால இவ்வளவு வைபா இருக்கும்.
நான் மோனிகா ஃபேன்.
ராஜி பையங்க அவன்.
நானாச்சும் பொம்பளை காட்சிங்க, ஆம்பளை காட்சிங்க.
ஆமாங்க, நான் ராஜா லவ் பண்றேங்க.
ஐயோ நண்பர்களே, இங்க என்னால் வீடியோ எடுக்க முடியல, சில இடைஞ்சல்கள் கூட இருக்காங்க. அதுவும் இல்லாமல் வெளிச்சம் தெரிய மாட்டேங்குது. அதனால நான் வெளியே போயிட்டு ரிவ்யூ வேணா சொல்கிறேன், நீ கோச்சிக்காதீங்க. எல்லாம் சிங்கிள் டேக்கில் எடுக்கிறோமா, அதனால எங்களுக்கு நாங்கள் ஆக்டர் திவாகர் ஃபேன், அதனால எல்லாமே சிங்கிள் டேக்கில் தான் பண்ணுவோம்.
போன வருஷம் குத்த வச்ச பொட்ட கோழி.
நான் தலையாட்டிக்கிட்டே இருக்கேன்னு தலையாட்டி ஃபேனு நினச்சிடாதீங்க, நான் தளபதி ஃபேன்.
நல்லா தெளிவா தெரியறேனா? என் நண்பன் லைட்டு பிடிச்சிட்டு இருக்கிறான்.
படம் பார்த்துட்டு நான் ரிவ்யூ சொல்றேன். படம் பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா ஜாலியா இருக்கும். படம் முடிச்சு இதே மாதிரி இருக்குமா
இல்ல இல்ல, வீடியோக்காக இப்படி பேசுறான். வெளியே வீடியோ கட் பண்ணா படம் நல்லாவே இல்லைங்கிறாங்க. காலையில இருந்து எல்லா ஸ்பாயிலரும் எனக்கு லீக் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பார்த்துட்டு சொல்றேன். நான் லோகி ஃபேன் தான், படம் பார்த்துட்டு சொல்றேன்.
இவர் மிஸ்கின் மாதிரி பேசிட்டு இருக்காரு.
மதிர விசில் பறக்கவே. Ladies and gentlemen.
முடிச்சிடலாமா?
வணக்கம் மக்களே, கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். இந்த படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ சொன்ன எல்லாரையுமே கண்டிக்கிறோம்.
இது ஒண்ணும் கண்டிக்க வேணாம்.
படம் என்னமா இருக்குங்க.
படத்துல ராஜசேகரை கொன்னுட்டாங்கங்க.
சூப்பர். அவன் உங்களுக்கு அப்பாவா இருக்கலாம், ஆனா அவன் எனக்கு நண்பன்.
எங்க புள்ளைகிட்ட வந்து நீ சொல்லுவியா என்னை எவனும் கொல்ல மாட்டானுங்களா?
போலாம்.
ஏங்க ரொம்ப ஏமாத்துறாங்க இவங்க. லோகி படம் இல்ல நண்பர்களே. ஐயோ
அதே மாதிரி தான் இன்னும் பேசிட்டு இருக்கிறான்.
அண்ணே, என்னென்ன பண்ணி வச்சிருக்க? உன்னை கைதி எல்லாம் என்னென்ன பண்ண நீ?
மாஸ்டர் யார் எடுத்தா, கைதி யார் எடுத்தா,
கைதி எடுத்த நீ மாஸ்டர் லியோ
ஏ லியோ நல்லா.
லியோ யார் எடுத்தா, மாநகரம் யார் எடுத்தா?
மாதிரி எடுத்த என்னென்ன எடுத்து வச்சிருக்க?
எனக்கு தெரிஞ்சு இது வந்து சன் பிக்சர்ஸ் கொடுத்த ஏதோ டார்ச்சர்னு நினைக்கிறேன்டா.
ஏ அவன் தெளிவா சொல்லிட்டான் சார்.
அண்ணே ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்பயுமே ஒழுங்கா பண்ணிடுறேன். ஏ செகண்ட் ஹாஃப்ல இவ்வளோ சொல்ல போறேன்.
லோக்கி இன்டர்வியூ நோட் பண்ணினா ஒருத்தனை ஒரு அடி.
சரி வச்சதான் வச்சேன். பூஜா சாங் கொஞ்சம் 4 நிமிஷம் சேர்த்து வச்சிருக்கலாம்ல.
4 நிமிஷம் அதுக்கே அண்டாடி
இவன்லாம் என்னத்துக்கு இவன் காசு போட்டு வீணா வந்த மாதிரி.
தேவையில்லாத 300 ரூபா போனதான்
எங்களுக்கு பரவாயில்ல, இவனுக்கு பாரு.
ஏய் மஞ்சுமல் வயசுல வந்தவங்க
அதை விட ஒரு சீக்கிரட்டை நாங்க லீக் பண்றோம். முன்னாடி சொன்னல 300 ரூபா டிக்கெட் இல்ல 200 ரூபா தான் டிக்கெட். இந்த நான் ஏமாத்தணும். இதுதான் ட்விஸ்ட்.
நான் தான் காசு அனுபவே இல்லையே. நீங்க ஏமாத்தீங்க தெரியல எனக்கு.
50 ரூபா போய் யார் அனுப்புனா நம்ம தான் அனுப்பியிருக்கு.
சரி அப்ப நீங்க எனக்கு நல்லா ஏமாத்தீங்க தெரியும்.
போயிட்டு வாங்க, டாடா.